வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Monday, Sunday எப்படி போச்சு உங்களுக்கு? சிக்கன், மட்டன், ஃபிஷ் நல்லா போச்சுங்களா? Right, okay. இன்னைக்கு இப்போ தான் கடைக்கு போயிட்டு வந்தேன். தக்காளி, நேற்று தக்காளி வாங்கினது காலி ஆகிடுச்சு. அதான் நம்ம வீட்டில் தெரியாத தக்காளி என்ன விலை விற்குதுன்ட்டு. தக்காளி தொக்கு பண்ணுவாங்க, தக்காளி சட்னி பண்ணுவாங்க, தக்காளி ஊறுகாய் பண்ணுவாங்க, தக்காளி சாதம் பண்ணுவாங்க. ஏன்னா தக்காளி விலை ஜாஸ்தி, அதை பற்றி அவங்களுக்கு தெரியாது. இப்போ நான் கடைக்கு போனால் தான் அவங்க. இப்போ போய் தக்காளி மட்டும் வாங்கிட்டு வந்தேன். குட்டி குட்டி தக்காளி, இவ்வளோதாங்க, சின்ன சின்ன தக்காளி. ஒரு கிலோ 65 ரூபா வாங்கிட்டு வந்தேன். அது வந்து 75, 85 இருக்குது. இவங்களுக்கு இதுதான் கரெக்டு. <laughs> குட்டி குட்டியாக வாங்கிட்டு வந்துட்டேன், அவங்களுக்கு தெரியாது. சரி, ஓகே, கடை போய் இப்போ தான் வாங்கிட்டு வந்துட்டேன். உட்காந்தேன், பேரன் கூட கொஞ்ச நேரம் விளையாடி இருந்தேன். அப்புறம் நேற்று அந்த மறுபடியும் ஃபோன் பண்ணி பார்த்தேன். அந்த fresh and home ஏதோ ஒன்று, அது fresh to home chicken எடுக்கவே இல்லை ஃபோனை. கஸ்டமர் கேரில் காசும் வரல. காலைல எதுவுமே குப்பை தொட்டியில் சிக்கனை போட்டேன். எவ்வளோ நேரம் வச்சுருக்கிறது? அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சிக்கன் ரிட்டர்ன் பண்ணால் தான் நாங்கள் காசு கொடுப்போன்ட்டு. இது காலையிலேருந்து நைட்டு 11 மணி வரைக்கும் சிக்கன் வச்சு வெயிட் பண்ணியிருந்தேன். நாற்று நாற்று பிடிச்ச சிக்கனை. இனிமேல்ட்டு புத்தி வந்துடுச்சு. நம்ம ரோட்லேயே ரோடுக்கு 10 கடை இருக்குது. நம்ம சிஸ்டர் பிரதர் சொல்லியிருந்தார் வாங்கிக்கலான்ட்டு. ஓகே, நீ என்ன சமையல் உங்கள் வீட்டில்? நம்ம வீட்டில் பண்ணின்னு இருக்காங்க. காலைல தக்காளி வாங்கிட்டு வந்தேன், வாழைக்காய் வாங்கிட்டு வந்தேன், கோஸ் வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் கேரட்டு, குழந்தைக்கு சக்கரவள்ளி கிழங்கு, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இதெல்லாம் வாங்கிட்டு அப்ராக்சிமேட்டாக ஒரு 200 ஆகிடுது. சிக்கன் வாங்கினாலும் அதுதான் ஆகுது. நேற்று எனக்கு கடுப்பாயிடுச்சு. எறா பிரியாணி மீன் செஞ்சாங்க. அவங்க மீன் சாப்பிட்டாங்க, நம்மளுக்கு சாப்பிட தெரியாத, பிடிக்காத. ஸோ கொஞ்சம் காய்ச்சி போய் தான் இருக்குன்னு சொல்லலாம். சரி, மதியானம் சாம்பார் பண்ணுறாங்களா என்ன பண்ணாங்கன்னு தெரியல, போய் பார்க்கலாம் வாங்க என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அம்மாடி, இனிமேட்டு கொஞ்சம் அவாய்ட் பண்ண வேண்டியது தான். ஐயோ, தண்ணி கொட்டிடுச்சு. குழந்தை இது, குழந்தை ஃபீடிங் பாட்டில் தண்ணி கொட்டிட்டு இருக்கு. சரி வாங்க போய் பார்க்கலாம். மாய், என்ன பண்ணியிருக்கேன்? காலைல வந்து தக்காளி, காலைல நான் ஒருத்தன் வாங்கின தக்காளியை காமி, காமெடியாக இருக்கும். பார்த்தியா தக்காளியை?
குட்டி குட்டி தக்காளி.
<laughs> உங்களுக்கு அதான் சொல்லிட்டேன் இல்லையா, உங்களுக்கு தக்காளி எல்லாம் தெரியாது, இஷ்டத்துக்கு வாரி போட்டுருவாங்க. எங்கடி தக்காளி? பாருங்க, காமெடியாக இருக்கும் தக்காளியை பார்த்தா.
ஏங்க?
நான் காமிக்கிறேன்னு நினச்சேன். வாழைத்தண்டு இந்த விலையெல்லாம் சொல்ல நினச்சேன் உங்ககிட்ட நான். அது சரி, எடுத்து வச்சுட்டாங்க, வேலையாக இருந்தாங்க இவங்க. சரி, தக்காளி சூப்பராக இருக்கும் பாருங்க.
வரேன், வரேன்.
மனம் இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன், ஒரு 3 மணிக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு நாள் நான் வாக்கிங் போகிறதுக்கும் 100வது நாள் நான் வாக்கிங் போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். ஒரு பாட்டு போட்டிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட் நாள் அது கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தேன், 100வது நாள் கட் பண்ணி எடுத்தேன், அது போட்டிருக்கேன். அப்புறம் பாருங்கள் என்ன வித்தியாசம் உங்களுக்கு தெரியுதுன்ட்டு. வாழைக்காய் ஃப்ரை கறிக்க.
இல்லைங்க, நான் செஞ்சு
என்ன இன்னும் பக்கம் தக்காளி பாருங்கள், குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள், சின்ன சின்ன தக்காளி. இது 65 ரூபா. தக்காளி விலை ஜாஸ்தி இல்லை. கேரட் இதிலே வச்சுருக்கேன்.
என்னங்க?
வாழைக்காய், கேரட்டு, வாழைத்தண்டு வாங்கினேன். இது ஊறுகாய் போடவா?
ஆ.
ஆ சரி, உடனே போட்டுரும். ஊறுகாய் பெரிய விஷயமே கிடையாது.
இல்லை, இப்போ ஆயிடுச்சு இல்லை சமையல்.
ஆ, சமையல் ஆகிடுச்சு இல்லை? நான் சமையல் ஆனதை காமிக்கிறேன். இதை நான் ஊறுகாய் போட போகிறேன். ஊறுகாய் போட்டதை நான் முடிஞ்சால் காமிக்கிறேன். ஓகேவா? சரி. ஆக்சுவலாக கிளிமூக்கு மாங்காய் கொஞ்சம் இனிப்பாக இருந்தாலும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இன்னும் ஓப்பன் பண்ணு. என்ன ரசம்?
பூண்டு ரசம்.
பூண்டு ரசம். எங்கள் வீடு பூண்டு ரசம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பு லேசாகிடும். ரைட். அடுத்து வந்து என்ன குழம்பு?
சொரக்காய்.
சுரக்காய். வாரத்துக்கு ஒரு தடவை சுரக்காய் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அதே வாரத்துக்கு ஒரு தடவை சிக்கன் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். சிக்கன் புரதம். கோஸ் பொரியல்.
ஆமாங்க.
இதெல்லாம் நீ தான் சாப்பிட்ணும். ஒரு ஒரு தினம் ஒன்று இருக்கா நம்மளுக்கு? சரி ஓகே விடுங்க, இன்றைக்கி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டேன். நேற்று நான் சிக்கன் சாப்பிட்ல. ரைட் ஓகே. சரி சரி, ஆயிடுச்சா பாரு. ஆயிடுச்சு, எடுத்து வச்சு.
ஆயிடுச்சுங்க, எல்லாமே ஆயிடுச்சு.
ஓகே, சாப்பாடு வடிச்சிருக்காங்க. ரைட், ஊறுகாய் போடலான்ட்டு இருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, தோலை சீவிட்டு துண்டு துண்டாக குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ப்ளைன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள்தூள், கொஞ்சம் உப்பு போட்டு தாளிக்க வேண்டியதுதான். கொஞ்சோண்டு எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும். பண்ணிடலாம். பண்ணிட்டா போச்சு. இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தோலை சீவிட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி கழுவிடலாம். ஒரு குயிக்காக சிம்பிளாக ஒரு ஊறுகாய் இது இருந்தால் போதும். தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நான் ஒரு அரை ஸ்பூன் பிளைன் மிளகாத்தூள், இப்போ 2 பிஞ்சு மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். தோல் எடுத்துட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில பேர் தோல் எடுக்காமல் தான் நல்லாயிருக்கும். உங்கள் தோல் எடுக்குமா? தோல்
எனக்கு தோலோடு இருந்தால் தான் பிடிக்கும். மாங்காய் ஊறுகாய் எனக்கு தோல் இருந்தால் தான் பிடிக்கும். சிலது தோல் இல்லாமல் இருக்கும்ல, அது அது பிடிக்காது.
சரி,
ஆக்சுவலாக நான் மாம்பழமே தோலோடு தான் சாப்பிடுவேன்.
மாடு தான் அந்த மாதிரி சாப்பிடும்.
அதெல்லாம் கிடையாது. மாம்பழம் நிறைய பேர் வந்து, அதாவது என்ன சொல்கிறது, எங்கள் வீட்டில் நான் வந்து தோலோடு தான் சாப்பிட்டு இருக்கேன்.
அதான் சொல்கிறேன், மாடுங்க தான் தோலோட சாப்பிடும்.
அதெல்லாம் கிடையாது. நிறைய பேர் சாப்பிடுவாங்க. மாடு சொல்கிறீங்க.
ஒருத்தரும் ஒன்று பிடிக்கும். நான் வாழைப்பழத்தை வந்து தோல் எடுத்து போட்டு பழம் மட்டும் தான் சாப்பிடுவேன்.
அப்போ எதுக்கு மாடு சொல்கிறீங்க? வாழைப்பழம் வேறு, மாம்பழம் வேறு.
நல்லா பழம் தானே
கொய்யாக்காய் சாப்பிட்றீங்க, தோல் எடுத்துட்டா சாப்பிட்றீங்க, அது மாதிரி தான் கொய்யா பழம் சாப்பிட்றீங்க, தோலோட தானே சாப்பிட்றீங்க, அது மாதிரி தான் மாம்பழம்.
அது. அது மெலிஸ் தோல். சரி, கட் பண்ணு. சூடானோடனே கொஞ்சம் கடுகு. ஸ்டவ் வந்து சின்னதிலே வைங்க, உடனே தீஞ்சிரும். ஸ்பூன் எடுத்துக்கலாம். இப்போது கடுகு வெடிச்சிச்சு.
கருவேப்பிலை போட்ட உடனே இந்த மூணு ஐட்டத்தையும் போட்டு உடனே ஆஃப் பண்ணிடணும். அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை உடனே இதை போடணும். நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணல அவ்வளோ தீஞ்சிரும். ஒரு கையில் கலக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. கலக்கிட்டு வரேன். அப்புறம் இப்படி தெரியுதுன்ட்டு எண்ணெய் வந்து இந்த ஸ்பூனில் ஊற்றினா போதும். ஒரே ஒரு ஸ்பூன். நம்ம எண்ணெய் ஜாஸ்தி ஆச்சுன்னா தண்ணி தனியாக போயிடும். தண்ணி இல்லாமல் திக்காக இருக்குது பாருங்கள். கிளிமுக்கு மாங்காலே பழமாகிற ஸ்டேஜில் சிலது இருக்கும், நல்லா காயாக இருக்கும். நான் மீடியமாக வாங்கினேன். நல்லா இருக்குங்களா? அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும் இந்த ஊறுகாய். மன்னிச்சிருங்க, என் ஒய்ஃப் வந்து துவையல் பண்ணியிருக்காங்க. அதை காமிக்கல, அவங்க கோவப்படுவாங்க. இந்த சாப்பாடோட தொட்டுன்னு சாப்பிட்லாம். அப்படியே இஞ்சி துவையல் அப்படியே நம்ம சாப்பாட்டில் பசைஞ்சு சாப்பிட்லாம். ரசம் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் துவையல். எங்கள் ஒய்ஃப் பண்ணது எல்லாமே ஒய்ஃப் தான் பண்ணாங்க. இந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன் நான், அவ்வளோதான். இது எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் கெட்டு போகாது.